அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். புத்தக திருவிழா தொடங்கி இருக்கிறது. திருவிழான்னு ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒவ்வொரு பண்பாடும் ஒவ்வொரு மதமும் தங்களுக்கான ஒரு பண்பாட்டை நிறுவுவதற்காக திருவிழா அப்படிங்கிற பேர் நடத்துகிறாங்க. நாம் நம்முடைய தமிழ் பண்பாடு என்பது 2000 ஆண்டுகளுக்கு மேலாக சாதி, மன்னிக்க வேண்டும், வர்ண பேத இந்த ஆரிய கொடுங்கோன்மைக்கு எதிராகவும் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பார்ப்பனிய கொடுங்கோன்மைக்கு எதிராகவும் அறிவு திருவிழாவை நடத்திய ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அந்த வகையில தான் இன்னைக்கு 49வது இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் தேவையற்ற பல நூல்கள் கூட இருக்கலாம், தேவையுள்ள பல நூல்கள் கிடைக்கலாம். அதில் முக்கியமானது இந்த 4வது வீதியில, முத்தமிழ் வீதியில இருக்கக்கூடிய, வரும்போது 2வது கடை 277வது எண் புதிய ஜனநாயகம் தொடர் சம்பத் அரங்கத்தில் இருக்குது. இந்த அரங்கத்துக்கு நீங்க உள்ள வரும்பொழுதே பார்த்தோம்னா இங்க ஆணவ படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய படங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இறந்தவர்களின் படங்களை வைப்பது என்பது தமிழ் மரபுக்கு எதிரானதல்ல. தங்கள் குலதெய்வங்களாக யாரை போற்றுகிறார்கள் சொல்ல போனால், தங்கள் சமூகத்துக்கு தங்களுக்கு யார் போராடினார்களோ, நீதியை பெற்றுக் கொடுத்தார்களோ, நீதிக்காக போராடினார்களோ அவர்களுடைய படத்தை வணங்குவதுதான் இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வங்களுடைய அந்த குலதெய்வ மரபு என்பது அதுதான். அப்படித்தான் இன்றைக்கு இந்த புதிய ஜனநாயகம் அந்த அரங்கிலே ஆணவ படுகொலை செய்யப்பட்டவர்கள் சாதி மதம் கடந்து காதலிக்க மனமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் இருக்கிற அதன் கீழே இருக்கக்கூடிய இந்த படங்களை பார்க்க முடியும். அப்ப ஒரு சாதி மதம் கடந்து காதலிக்க வேண்டும், மனமுடிக்க வேண்டும் என்றாலும் கூட நமக்கு ஒரு தத்துவம், நமக்கு ஒரு சிந்தனை கருத்துக்களும் தேவைப்படும். அதற்கான தலைவர்கள் தான் இங்கே கீழே இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த புதிய ஜனநாயகம் அரங்கு இருக்கிறது. இதற்குரிய நூல்களும் மார்க்சிய, பெரியாரிய மற்றும் பல்வேறு கருத்து நூல்கள் இருக்கிறது. வர்க்க போராட்டம், கம்யூனிசம் தான் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்பதை விளக்கும் விதமாகவும், அம்பேத்கரை விளக்கும் விதமாகவும், அம்பேத்கர் கருத்துக்களை விளக்கும் விதமாகவும் பல்வேறு நூல்கள் இருக்கின்றன. குறிப்பாக சாதி ஒழிப்பு போராளி இமானுவேல் சேகரன் என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த புத்தக திருவிழாவுக்கு வரக்கூடியவர்கள் இந்த அரங்கிற்கு கண்டிப்பாக வர வேண்டும். வந்து புதிய ஜனநாயகம் அரங்கத்திற்கு வர வேண்டும். சாதி மதம் கடந்து காதலிக்க மனமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்ற அரங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய இந்த அரங்கத்திற்கு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.